ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Memoir of Ratiயோட எபிசோட் டூ. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடு ஒன்னோட லாஸ்ட்டில் தீயோட அப்பா வந்து ரட்டிக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகி அவங்ககிட்ட கொஞ்சம் விஷயங்கள்லாம் வந்து சேகரித்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம ரட்டியோட அப்பா கீழே இறங்கும்போது ஹார்பரில் உள்ள சிம்லாக்காரங்களுக்கும் ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கும் இடையில சின்ன ஃபைட் போய்கிட்டு இருக்கு. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம ரட்டியோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரட்டி வந்து உள்ளே வரான். என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க கிட்டே கேட்குறாங்க. இந்த மாதிரி டாக்குமெண்ட் ஒழுங்காக இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நம்ம ரட்டியும் அதெல்லாம் வாங்கி சரி பண்ணி கொடுக்குறான், இந்தாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம சிம்லாக்காரங்களும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க நல்ல வேளை ரட்டி வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரட்டியோட அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரட்டி வந்து லட்சத்தில் ஒருத்தன், அவன் வந்து இந்த வேலைக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவனை கூடவே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக நம்ம ரட்டி வந்து வழக்கம் போல் அவங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுதிட்டுருக்கான். அந்த லெட்டரில் வந்து தீயோட அப்பா வந்து நம்ம ரட்டியை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பாங்க அவங்க அப்பா கிட்ட. இதெல்லாம் பற்றி தான் எழுதிக்கிட்டு இருக்கான். நீங்கள் எனக்கு ஃப்ரெஞ்சு, தாய், இங்கிலீஷ்னு மூணு லாங்குவேஜ் கற்றுக் கொடுத்தீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி இப்போ வந்து நான் ஒரு நல்ல மொழிபெயர்ப்பாளராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக எழுதிக்கிட்டு இருக்கான். அடுத்ததாக நம்ம தீயை தான் காட்டுறாங்க. அவன் ரட்டிக்காக சீக்கிரட்டாக ஒரு லெட்டர் எழுதிட்டு இருக்கான். லெட்டர் எழுதி அவனோட சர்வன்ட் கிட்டே கொடுத்து அனுப்புகிறான். தீயோட ரூம் டோரை அவங்களோட பாட்டி வந்து தட்டுறாங்க. சரி நம்ம தீயும் கதவை திறக்கிறான். அவங்க பாட்டி வந்து அவனோட கல்யாணத்தை பற்றி பேசுகிறதுக்காக வர சொல்கிறாங்க. நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க, உன்னால் வந்து நிறைய ரூமர்ஸ் வந்து பரவிட்டுருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வராங்க. அவங்க அப்பா இதை பார்த்துட்டு போகலான்னு பார்க்கும்போது அவங்க பாட்டி அதை கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்து உட்காரு ராம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்க அப்பாவும் அங்கே வந்து உட்காடுறாங்க. நம்ம தீ வந்து என்ன சொல்கிறான்னா, வேர்ல்டு வார் வந்து நடக்க போகுது, அதனால தான் என்னோடய கல்யாணத்தை வந்து நான் தள்ளி போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பாட்டி வந்து இதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நான் உனக்காக ஒருத்தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன், அவங்கள நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தீயோட அப்பா கிட்டேயும் தீக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஜாம் வந்து ரட்டிக்காக டீ எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க சார் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ரட்டி வந்து எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்கிறது, என்னை ரட்டின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறான். ஜாம் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு திரும்புகிறா. அப்போ ரட்டி வந்து அவங்கள நிறுத்தி உங்களுக்கு ஏன் வந்து ஃப்ரெஞ்சுக்காரங்களை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஜாம் என்ன சொல்கிறான்னா, ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து மரியாதை கொடுத்தே பேச மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் மரியாதை கொடுத்து பேசுகிறீங்க, அதனால தான் உங்களை மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. இப்படி பேசிக்கிட்டே நம்ம ரட்டி டீ எடுத்துக்கிட்டு ஜன்னல் பக்கமாக போய் நிற்கிறான். அப்போ அங்கே ஒரு வீடு தெரியுது. அந்த வீடை பார்த்து அந்த வீட்டில் வந்து யார் இருக்காங்க அதை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜாம் கிட்டே கேட்குறான். ஜாம் இதை கேட்டதும் ரட்டி கிட்டே வந்து ஒரு விஷயம் சொல்கிறா. நான் வந்து மார்க்கெட் போகும்போது அந்த சைடு யங் மாஸ்டர் போகிறத வந்து நான் பார்த்துருக்கேன். இப்படி நம்ம ஜாம் வந்து பேசிக்கிட்டே ரட்டிக்கிட்டே என்ன சொல்கிறான்னா, பொண்ணும் பொண்ணும் வந்து குடும்பம் நடத்துகிறாங்க, சரி ஓகே, அது மட்டும் இல்லாமல் பையனும் பையனும் சேர்ந்தும் கூட குடும்பம் நடத்துகிறாங்க அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிடுறா. இதில் ஜாம் பண்ணுற ஆக்ஷன் தான் வந்து காமெடியாகவே இருந்தது.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரகசியமாக பேசிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து குயின்னு ஒருத்தன் வந்து நிற்கிறான். நீங்கள் என்னை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி அவன் கேட்குறான். இதை கேட்டதும் ஜாமுக்கு டென்ஷன் ஆகிடுது. போய் குய்யோட மண்டையில ஒரு தட்டு தட்டுறா. குய்யை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து இதுதான் வந்து புது கார்டனர், உங்களோட தூதுவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து கார்டனையும் பார்த்துருப்பாங்க, அதே நேரம் உங்களுக்கும் ஹெல்ப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. நம்ம குய் வந்து ரட்டிக்கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறான். அது வந்து நம்ம தீ வந்து அனுப்பிச்சி வச்ச லெட்டர் தான். தீயோட வேலையாள் வந்து எப்படி உள்ளே போய் கொடுக்குறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருப்பான். அப்போ தான் நம்ம குய் வந்திருப்பான். இந்த மாதிரி இந்த லெட்டரை வந்து ரட்டிக்கிட்ட கொடுக்கணுன்னு சொன்னதும் சரி ஓகே கொடு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இவன் வாங்கிட்டு வந்திருப்பான். ரட்டி வந்து அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அது தீக்கிட்டேருந்து வந்ததுன்னு தெரிஞ்சதுமே அவனுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. இதை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, என்ன லெட்டரை பார்த்து சிரிக்கிறாங்களே அப்படின்ட்டு. ரட்டி உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வராங்க. குய் வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்சு லஞ்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஜாம் வந்து உங்களுக்கு சியாம் லஞ்ச் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதை கேட்டுட்டு நம்ம ரட்டி கன்ஃபியூஸ் ஆகிட்டு ரெண்டுமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறான். ரெண்டு பேரும் சரி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. திருப்பியும் புக் படிக்க ஆரம்பிக்கிறான். ரட்டின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. இவன் யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குறான். அங்கே வர்றது நம்மளோட தீ தான். இதை பார்த்து தான் நம்மளோட ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. ரெண்டு பேரும் லஞ்ச் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே நம்ம ரட்டியை வந்து அங்கே காணோம். நம்ம ரட்டி வந்து தீயோடு சேர்ந்து கிளம்பிடுறான் போட்டில். ரட்டி வந்து தீ கிட்ட எதுக்கு அவசரமாக என்னை பார்க்கணுன்னு சொல்லி லெட்ரு கொடுத்து விட்டுருந்தேன்னு கேட்குறான். அதுக்கு தீ வந்து என்னை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும், அதனால தான் நான் லெட்டர் அனுப்பியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். என்னன்னு சொல்லி நம்ம ரட்டி கேட்குறான். ஆனால் தீ வந்து கொஞ்சம் ஷாக் ஆன மாதிரி ஆகிடுறான். ரட்டி வந்து திருப்பி திருப்பி கூப்பிட்டு பார்க்குறான். அதுக்கப்புறம் நம்ம தீ வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறான். குண்டக்கு வந்து ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சிடுறான். அங்கே இருக்கிறவங்க கிட்ட வேறு யாரும் என் கூட ஃபைட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். அப்போ ஒரு ஆள் வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி கை தூக்குறாரு. மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு குண்டக்கோட கண்ணை கட்டுறாங்க. அப்போ வந்து மெக்கு உள்ளே வரான். ஆப்போசிட்டாக இருக்கிற ஆளோட கண்ணில் கட்டுற துணி எடுத்து அவன் கண்ணில் கட்டிக்கிறான். யார்கிட்டேயும் வந்து இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக சொல்லிடுறான். நம்ம குண்டக்கு வந்து எதிரில் மெக்கு தான் இருக்கிறான் அப்படின்ற விஷயம் தெரியாது. தெரியாமையே வந்து ஃபைட் ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே நல்லா தான் ஃபைட் பண்ணாங்க. ஆனால் கடைசியாக நம்ம மெக்கு தான் வந்து வின் பண்ணியிருக்கான். வின் பண்ணதும் நம்மளோட குண்டக்கு முன்னாடி போய் நிற்கிறான். குண்டக்கோட கண் வந்து கட்டியிருக்கு. அவன் கிட்ட போய் இந்த மேட்ச்சில் நான் தான் வின் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு காசு கிடச்சிருக்கு, அதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். குண்டக்குக்கு மெக்கு தான் ஃபைட் பண்ணான் அப்படின்ற விஷயம் தெரியாது. ஏற்கனவே பார்த்துருந்த அந்த ஆள் கூட நீ தானே என்னை சீட் பண்ணி வின் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறான். நான் ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஸ்மெல் பண்ணுறான். அந்த ஆள் தள்ளி விட்டுட்டு இங்கே பாரு நான் உன் கூட ஃபைட் பண்ணவே இல்லை, வேற ஒரு ஆள் தான் உன்னை ஃபைட் பண்ணி வின் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவனும் கன்ஃபியூஸ் ஆகி யார் அது, யாராக இருந்தாலும் விடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறான். மெக்கு விட்ட அடியில் குண்டகுக்கு வந்து வலி தாங்கலை, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சாக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பக்கம் நம்ம மெக்கு வரவே ஏ நில்லு அப்படின்னு சொல்லி அவனோட வண்டியிலே ஏறிக்கிறான். நம்ம மெக்கு வந்து நம்ம தான் அடித்தோன்றது அவனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுறான். இங்கே நம்ம தீயும் ரட்டியும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ரெண்டு பேரும் நம்ம ரட்டிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. அவனும் பதிலுக்கு விஷ் பண்ணுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்க் பண்ணிக்கிட்டே நிற்கிறான் ஒரு இடத்துல.
இதை பார்த்துட்டு தீ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரட்டி வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கிறவங்கள பார்த்தாலே சியாமில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம தீ கேட்குறான். நான் சியாமில் இருக்கிறவன் மாதிரி தெரிஞ்சாலும் நானும் ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் தானே அப்படின்னு நம்ம ரட்டி சொல்கிறான். உன்னை பிடிக்காம நான் எப்படி என்னோடய போட்டில் கூட்டிகிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு நம்ம தீ கேட்குறான். அதுக்கு ரட்டி வந்து என்ன தான் நம்மளுக்குள்ளே வந்து ஒத்து போயிருந்தாலும் ரெண்டு கண்ட்ரியும் ஒத்தே போகாது எப்போவுமே அப்படின்னு பேசுகிறான். அப்போ திடீர்னு அங்கே இருக்கிற தாமரை குளத்தை பார்க்குறான். அதை பார்த்துட்டு ரொம்பவே ரசிச்சிட்டு இருக்கான். இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் டீ கிட்ட. அங்கேருந்து சில தாமரை பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து டெம்பிளுக்கு வராங்க. தீ வந்து ப்ரே பண்ணிவிட்டு தாமரை பூவை வந்து தட்டில் வைக்கிறான். ஆனால் நம்ம ரட்டி வந்து தாமரை பூவை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லி நம்ம டீ கேட்குறான். எங்கள் அம்மா வந்து இதோட ஸ்டெம்மில் சூப் பண்ணுவாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம தீயும் வந்து நான் உனக்கு ஒரு நாள் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்து ப்ரே பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. ரட்டி வந்து அவனோட லாக்கெட்டை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு வந்து டெம்பிள்னால் ரொம்ப பிடிக்கும், என்னையும் கூட கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்காக ரொம்பவே thanks அப்படின்னு நம்ம ரட்டி சொல்கிறான். நம்ம தீயும் என்ன சொல்கிறான்னா, உன் கூட நான் இங்கே வந்ததில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான், நீ thanks சொல்லணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக மெக்கையும் குண்டக்கையும் தான் காட்டுறாங்க. குண்டக்கு வந்து மெக்கு கிட்ட இன்றைக்கி நடந்த மேட்சை நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இவன் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறான். குண்டக்கு வந்து லைட்டாக டவுட் வந்துருச்சு, என்னை அடித்தவன் கண்டிப்பாக இங்கே வேலை பார்க்குற ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை கேட்டதும் நம்மளுக்கு மெக்குக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுது. குண்டக் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறான். இவனோட ஸ்மெல்லும் அவனை அடித்தவனோட ஸ்மெல்லும் ஒரே மாதிரி இருக்குது. உடனே கேட்டு பார்க்குறான், நீ தானே என்னை அடித்தது அப்படின்னு சொல்லி. இல்லை, நான் எனக்கு ரிச்சா ஓட்டுறதுலேயே டைம் எல்லாம் போயிடுது, அது மட்டும் இல்லாமல் நான் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறான். குண்டக்கு இறங்கிட்டு மெக்குக்கு வந்து காசு கொடுக்குறான். இன்றைக்கி நான் வின் பண்ண எல்லா ப்ரைஸ் மணியும் இதில் தான் இருக்குது, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை கேட்டு மெக்கு ஷாக் ஆகிட்டு, இதில் நீங்கள் வின் பண்ண எல்லாமே இருக்கே, இதை அப்படியே என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் நம்ம குண்டக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, உன்னோட வேலையை பார்த்துட்டு வாங்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறான். நம்ம ரட்டி ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்து வீட்டுக்கு வரான். குய் வந்து எங்கே போனீங்க என்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு கேட்குறான். என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு ரட்டி கேட்குறான். அப்போ ரட்டி அவங்க அப்பா கூப்பிட்றாங்க. நீ போய் ரெஸ்ட் எடு, நாளைக்கு உன்னோட கிராண்ட்ஃபாதரை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரட்டி இதை கேட்டுட்டு ஆர்வமாக அப்போ அம்மாவையும் பார்க்க போகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் போன வாட்டி வந்திருக்கும் போது கூட நான் போய் பார்க்கல அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. நீ சூர்யகான் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு ரட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ரட்டியும் சரி ஓகே அப்படின்றான். அடுத்த நாள் காலையில் அவங்க ரெண்டு பேரும் தாத்தாவை பார்க்குறதுக்காக வராங்க. அவங்க அப்பா வந்து ரட்டிக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எதை நினச்சும் பயப்படாத, உன்னோட அப்பா வந்து ஒரு ஃப்ரெஞ்சு தூதுவர் அப்படிங்கிறத மறந்துடாத அப்படின்னு பேசிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போய் உக்காடுறாங்க. அவங்க தாத்தா கிட்ட வந்து நம்ம ரட்டி பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்க தாத்தா இதை கேட்டதும் ரொம்பவே கோவமாக, இவ்வளோ சின்ன வயசுலேயே அவள் இறந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி என்கிட்ட முன்னாடியே சொல்லணும்னு கூட உங்களுக்கு தோணலையா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்களோட அங்கிள் உள்ளே வராங்க.
உங்களால் என்னோடய சிஸ்டரை கூட ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. உன்னோட சிஸ்டராவது ஒழுங்காக உயிரோட வச்சுருக்கீங்களா இல்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும் நம்ம ரட்டி அதுக்கு என்ன சொல்கிறான்னா, பெல்லி வந்து இப்போ ஹை ஸ்கூல் படிச்சிட்ருக்கா, நானும் அப்பாவும் வந்து பிஸ்னஸ் விஷயமாக தான் இங்கே வந்தோம் அப்படின்றத சொல்கிறான். அப்போ அங்கே திடீர்னு குண்டக்கு வரான். குண்டக்கோட அப்பாவும் நம்ம ரட்டியோட அம்மாவும் வந்து கூட பிறந்தவங்க. குண்டக் வந்து ரட்டியோட அப்பாவை பார்த்ததும் விஷ் பண்ணுறான். விஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கள் ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் அப்படின்னு அவளும் ரிப்ளை பண்ணுறாரு. ரெண்டு பேத்துக்கும் இடையில லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ தான் நம்ம ரட்டி வந்து ஹெல்ப் பண்ணுறான். இவன் ஹெல்ப் பண்ணதுனால இவன் வந்து ரட்டிக்கு போ பண்ணுறான். அப்போ அவங்களோட அப்பா வந்து திட்டுறாங்க, நீ ஏன் அவனுக்கெல்லாம் போ பண்ணுற, அவன் ஒரு சமயக்காரியோட பையன்தான், நம்மளோட வாரிசு எப்போவும் பெல்லி மட்டும்தான் அப்படின்றத சொல்கிறாரு. இப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, ரட்டியோட உண்மையான அம்மா அப்பா இவங்க கிடையாது, இவங்க ரட்டியை வந்து அடாப்ட் பண்ணி தான் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவோட வீட்டில் சமயக்காரங்களாக வேலை பார்க்குறவங்க தான் ரட்டியோட உண்மையான அம்மா. ரட்டியோட அங்கிள் வந்து அளவுக்கு அதிகமாக பேசவே அவங்களோட தாத்தா வந்து உள்ளே போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரட்டியும் அவங்க அப்பாவும் வெளியே வந்து பேசுகிறாங்க. இப்போ நடந்ததை பற்றி எதுவும் நீ மனசில் வச்சுக்காத அப்படின்னு நம்ம ரட்டியோட அப்பா சொல்கிறாங்க. ரட்டியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நான் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து போகிறான். ரட்டி வந்து அவங்க உண்மையான அம்மாவை தேடி போய்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகம் வருது. அவங்க அம்மா கூட இருந்தது, சாப்பிட்டது, குளித்தது இதெல்லாம் நினச்சிக்கிட்டே வந்து அவங்க அம்மாவை தேடி போய்கிட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து சின்ன வயசு ரட்டியை வந்து ஜாய் அப்படின்னு தான் செல்லமாக கூப்பிடுறாங்க. ரட்டி அவங்க அம்மா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டான். மதர் பூபன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அவனை பார்த்ததும் அவங்க அம்மா வந்து ஆசையாக வருவாங்கன்னு பார்த்தா அவங்க ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ரட்டி வந்து நான் உங்கள் ஜாய் இருபது வருஷம் கழித்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அவங்க அம்மா வந்து இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரட்டி வந்து நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த வீட்டோட சமயக்காரங்களாக மட்டும்தான் இருக்கிறேன், நீங்கள் வந்து என்னை எப்போவுமே உங்களோட அம்மாவாக பார்க்கக்கூடாது மிஸ்டர் ரட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் லூட்டினும் ரங்கும் தான் அவங்களோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரட்டிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் சொல்லிவிட்டு அவங்க அம்மா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. நம்ம ரட்டியும் வந்து சோகமாக வீட்டுக்கு வந்துடுறான். அவங்க அம்மாவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறத்துலேருந்து நம்ம ரட்டி வந்து சரியாகவே சாப்பிட்றதில்ல போல இருக்குது. நம்ம ஜாமும் குய்யும் வந்து மாற்றி மாற்றி அவனை சாப்பிட வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரட்டி வந்து ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறான். ரட்டி வந்து சாப்பிடாததுனால இவங்களே மாற்றி மாற்றி அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகுது. ரெண்டு பேரும் ரட்டியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி சாப்பிடாமே இருந்தால் உடம்பு என்னத்துக்கு ஆகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்மளோட தீயோட வேலைக்காரன் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்றான். இவங்க ரெண்டு பேரும் அவனை உத்து பார்க்குறாங்க. நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு அவன் சொல்கிறான். ரட்டி வந்து சாப்பிடாதனால நாங்கள் ரட்டியோட சாப்பாடை சாப்பிட்டுட்டோம், அதனால் எங்களுக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த மை வந்து தீக்கிட்ட சொல்கிறான். தீயும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்கான். அப்போ தான் அவங்களோட பாட்டி வராங்க.
கல்யாணத்துக்காக நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன், அந்த பொண்ணை போய் மீட் பண்ணு அப்படின்னு நம்ம பாட்டி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தீக்கு இதில் விருப்பமே கிடையாது, வேணாமே அப்படின்னு சொல்லி நம்ம தீ சொல்கிறான். ஆனால் அவங்க பாட்டி கேட்குற மாதிரி இல்லை, நீ கண்டிப்பாக அந்த பொண்ணை போய் மீட் பண்ணி தான் ஆகணும், நீ எனக்கு காலையில் ப்ராமிஸ் பண்ண மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. தீக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா ரட்டியும் ஒரு பக்கம் சாப்பிடாம இருக்கான், பாட்டி என்னடானா ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் நம்ம ரட்டி வந்து ரிவர் கிட்ட உக்காந்துருக்கான். வழக்கம் போல் அந்த செயினை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு ரட்டின்னு கூப்பிட்ற வாய்ஸ் கேட்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம தீ தான் அங்கே நிற்கிறான். தீயை பார்த்ததும் நம்ம ரட்டிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. அவ்வளோ நேரம் உம்முன்னு இருந்த பையன் அவனை பார்த்த உடனே சிரிக்கிறான். தீ வந்து என் கூட ரிவரில் வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவனும் சரி அப்படின்ட்டு அவனோட போட்டில் ஏறுறான். நம்ம ரட்டியை வந்து தீ ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான். அங்கே ரூடின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணு வந்து ரட்டியை பற்றி பெருமையாக பேசிட்டு வரா. ரட்டி வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இவ்வளோ பெருமையாக பேசுகிற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு வராங்க லஞ்ச் சாப்பிட்றதுக்காக. தீ வந்து இதுக்கு முன்னாடி வேறு யாரையுமே லஞ்சுக்கு இங்கே இன்வைட் பண்ணதே கிடையாது, நீங்கள் தான் மொதல் ஆள் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தீ வந்து ஒருத்தனை வீல் சேரில் கூட்டிகிட்டு வரான். அதை நம்ம ரட்டி பார்க்குறான். வீல் சேரில் இருந்தவங்க வந்து ஹலோ சொல்லிவிட்டு என்னோடய பேரை வந்து டிவா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க ஃப்ரெஞ்சில். ஆனால் நம்ம ரட்டி வந்து தாயிலே பேசுகிறான். இதை கேட்டு வந்து திவா வந்து ஷாக் ஆகிடுறான். அப்புறம் தான் நம்ம தீ வந்து ஒரு விஷயம் சொல்கிறான், இவனுக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜுமே தெரியும் அப்படின்ட்டு. சரி நான் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திவா சொல்கிறான். எல்லாருமே லஞ்ச் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அப்போ நம்ம தீ தான் எல்லாருக்குமே சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் எல்லாருக்கும் வச்சதை விடவே நம்ம ரட்டிக்கு வந்து அதிகமாக வைக்கிறான். இதை பார்த்துட்டு டிவா வந்து என்னை விட அவனுக்கு ஃபுட் அதிகமாக வைக்கிறியே, என்னை விட அவன் உனக்கு ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு நம்ம தீயும் வந்து வெக்கப்படுறான், நம்ம ரட்டியும் வெக்கப்படுறான். ரட்டி அவனோட பிளேட்டை பார்த்துட்டு இது லோட்டஸ் ஸ்டெம்மோட சூப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம தீயும் ஆமாம் உனக்கு பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சேன், சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். இவனும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். ரட்டிக்கு வந்து அவங்க அம்மா லோட்டஸ் ஸ்டெம்மோட சூப் வந்து செஞ்சு கொடுத்தது வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குது. உடனே நம்ம ரட்டி வந்து அழுதுடுறான். அங்கே இருக்கிறவங்களாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீ தான் வந்து ரட்டிக்கு வந்து ஹேண்ட் கர்ச்சீஃப் கொடுக்குறான். அவனும் சரின்னு தொடச்சிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான், எங்கள் அம்மாவை நான் பார்க்க போனேன், அவங்க வந்து என்னை இனிமேல் பார்க்க வராத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வெறும் காமனரோட சன்னு தான், நான் அவனும் ஃப்ரெஞ்சுக்காரனோட சன் கிடையாது. லேடி ரங்கோட வீட்டில் தான் சமயக்காரங்களாம் எங்கள் அம்மா வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அப்போ தான் லேடி ரங் வந்து என்னை அடாப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம்லேருந்து தான் நான் வந்து காமன் மேன்லேருந்து ஃப்ரெஞ்ச் மேனாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இந்த பவுலை காலி பண்ணாமல் இன்றைக்கி இங்கேருந்து எந்திக்க மாட்டேன், நீங்களும் சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறான். சரின்னு எல்லாருமே சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் திருப்பி ரட்டியோட வீட்டுக்கு வராங்க. ரட்டி வந்து என்னை இன்றைக்கி லஞ்சுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு ரொம்பவே thanks, சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ நான் உனக்கு தினமுமே லஞ்ச் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி நம்ம தீ கேட்குறான். நம்ம ரட்டி வந்து கர்ச்சீஃப் எடுத்து தீயோட கையில் வச்சுட்டு thank you அப்படின்னு சொல்கிறான்.
நம்ம தீ வந்து அவனோட ரகசிய இதெல்லாம் ரட்டிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அவன்கிட்ட வந்து நீ அந்த குட்டி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய வீட்டை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனும் ஆமாம் எனக்கு ஞாபகம் இருக்கும், அது ஏதோ சுரதி அப்படின்னு சொல்ல வரான். ஆனால் அவனுக்கு அந்த பேர் முழுசாக ஞாபகம் இல்லை. தீ வந்து அந்த பேரை ஃபுல்லாக சொல்கிறான். ரட்டி மாதிரியே எனக்கும் அந்த பேரை முழுசாக சொல்ல வரல, அதனால் நம்ம சுரத்தி அப்படின்னு சொல்லியே நம்ம கூப்பிட்டுக்கலாம். அந்த பெரிய வீட்டுக்கு நம்மளோட தீயோட பேர் தான் வந்து வச்சுருக்காங்க. அவனோட ஃபுல் நேம் தான் இந்த சுரத்தி அப்படின்றது. ஆனால் இந்த உண்மை எதுவுமே நம்ம ரட்டிக்கு வந்து தெரியாது. அவங்க அப்பா வந்து அந்த வீட்டுக்கிட்ட தான் வந்து போகக்கூடாது அப்படின்னு நம்ம ரட்டிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நான் அங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீ சொல்கிறான். ஆனால் நம்ம ரட்டி வந்து அதை எப்படி எடுத்துக்கிறான்னா, நீ அங்கே சர்வெண்ட்டாக தானே வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அதை கேஷுவலாக விட்டுடுறான். நான் உன்னை அப்புறமா பார்க்குறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். திருப்பியும் வந்து உண்மையை சொல்லிடலாமோ அப்படின்னு சொல்லி நம்ம ரட்டியை கூப்பிடுவான். அதுக்கப்புறம் பார்த்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிருவான். நம்ம ரட்டி வந்து தூங்குறதுக்காக வரான். நம்ம தீ கூட இன்றைக்கி இருந்தது மட்டும்தான் அவனுக்கு திருப்பி திருப்பி ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மைல் பண்ணுறான். நம்ம தீயை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம தீயும் அப்படி தான் இன்றைக்கி ரட்டி கூட நடந்ததை பற்றி மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கான். இவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக லவ் வர ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலையில் ரட்டியோட அப்பா ரொம்பவே டென்ஷனாக வராங்க. ரட்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, வெதர் வந்து சேஞ்ச் ஆனதுனால லெட்ரு வந்து இன்னும் வந்து சேரலை அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் லெட்டரை வாங்குறதுக்காக நம்ம தீயோட அப்பா வந்து கீழே வெயிட் பண்ணுறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. அங்கே தான் நம்மளோட தீயும் நிற்கிறான். தீயை பார்த்து நம்ம ரட்டி ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். ரட்டிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாகவே நிற்கிறான். அவங்க அப்பா வந்து இதுதான் என்னோடய பையன் அப்படின்னு சொல்லி அந்த சுரத்தின்ற நேமை வந்து ஃபுல் ஃபார்மில் சொல்கிறாங்க. இவன் வந்து எஜுகேஷன் மினிஸ்டராகவும் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் சிவில் ப்ரொஃபஸராக வந்து ஒர்க் பண்ணுறான் அப்படின்றத சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரட்டிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. ஏன்னா ரட்டி வந்து சாதாரண சர்வெண்ட்டாக தான் தீயை நினச்சிட்டு இருந்திருப்பான். ஆனால் இப்போ தான் அவன் ஒரு மினிஸ்டரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொஃபஸராகவும் ஒர்க் பண்ணுறான் அப்படிங்கிறது ரட்டிக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட பெரிய ஷாக்கோட எபிசோட் டூ வந்து முடிச்சிருக்காங்க. எபிசோட் த்ரீ வந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து எபிசோடு ஒன்றுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணீங்க. அதே சப்போர்ட் வந்து இப்போவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். பாய்.